ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். நான் தான் உங்கள் ஈரோடு ஷைலு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சமைக்க போகிறோம். அது வந்து எப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதாவது நான் எப்படி சமைக்க போகிறேங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட போகிறோம். கடுகு போட்டோன்னே சடப்புடன்னு பொரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். நம்ம சின்ன வெங்காயம் நல்லா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சின்ன வெங்காயத்தை இப்போ நம்ம வந்து அதில் போட போகிறோம். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஒரு, அதாவது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா நல்லா கிளறிக்கணும். நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட போகிறோம். கருவேப்பிலை போட்டுட்டதுக்கப்புறம் நல்லா அதையும் நல்லா வேக விடணும். நல்லா வேக விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச, அதாவது கிள்ளி வச்ச மிளகாயும் போட்டாச்சு. நல்லா வெங்காயத்தை நல்லா வணக்கிட்டு சிறிது நேரம் கழித்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தக்காளி அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி
அதாவது இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து சீரகம், மிளகு, குருமிளகு, அப்புறம் சோம்பு, கசகசா, 2 பச்சை மிளகா, துளியூண்டு தக்காளி, கொஞ்சோண்டு வெங்காயம், இதெல்லாம் கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இது எதுக்காகனா நம்ம சிக்கன் வந்து டேஸ்டாக இருக்கிறதுக்காகவும் மணமாக இருக்கிறதுக்காகவும் இப்படி செஞ்சுருக்கோம். இதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். தக்காளி போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி போடுறோம். தக்காளி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டுன்ட்டு. அதோடு சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதுலாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதில் எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா அதையும் வணக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்ல, அதுக்காக மட்டும்தான். என்னடா புதுசாக ஏதோ செய்கிறேன்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன். முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் ஒரு சிறிதளவு போட்டுக்கலாம். அதிகம் போட்டால் ரொம்ப வாசம் அடிக்கும். அதனால் சிறிதளவு போட்டுக்கலாம் கொத்தமல்லி தூள், சரிங்களா? போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் நம்ம காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். காரம் அதிகமாக வேணும்னா நிறையா போட்டுக்கலாம், இல்லாட்டி கம்மியாக போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா அதையும் லைட்டாக தான் போட போகிறேன். அதிகமாக போடக்கூடாது. அதிகமாக போட்டால் ஸ்மெல் அதிகமாக வரும் இல்லையா, அதனால் அதாவது வாசம் அதிகமாக வரும் இல்லையா. அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து கறியை உள்ளே போடுறோம். கறியை நல்லா கழுவியாச்சு. நல்லா சிக்கன் நல்லா கழுவி இப்போ நம்ம வந்து அதில் அந்த மசாலாவோட சேர்த்த போகிறோம். இப்போ போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட போகிறோம்.
அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ஆனதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளறி விட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். நல்லா மூடி வச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், தண்ணியை நீங்கள் மிக்ஸ் பண்ண தேவையில்ல. அந்த ஆவி பிடிச்சி வேகும்போது அந்த அந்த தண்ணி அதுலேயே எப்படியே அதுலேயே வந்துடும். அதனால் நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். லைட்டாக நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் ஒரு கிளறி கிளறி அதுக்கப்புறம் நான் மூடி வைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மூடி வச்சு திறந்து பார்த்தேன், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மசாலா நல்லா ஒட்டிக்கிச்சு அதில் கறியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை. இப்போ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தூவி விட போகிறேன். அது போட்டு ஒரு 3 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சுருந்து ஆஃப் பண்ணி நீங்கள் சுவையான சிக்கன் சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.